Hello everyone, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாரதி. ஸோ இந்த வீடியோல நீங்க எல்லாம் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா எங்களோட womensday celebration தான் பார்க்க போறீங்க. நாங்க வந்து எங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாரோட சேர்ந்து சுகம் ஸ்கிரீன்ஸ் ஃபேமிலியா வந்து womensday வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ அதெல்லாம் நீங்க வந்து பார்க்க போறீங்க. ஃபன்னான கேம்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் டான்ஸ் இருக்கு, ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு பயங்கரமா இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ womensday அதுவுமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா லீவ் விடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்று ஏன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு அர்ஜென்ட் ஆர்டர் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதனால ஆஃப் டே மட்டும் ஒர்க் பார்த்தோம். ஸோ மதியானத்துக்கு மேலே செலிப்ரேஷன் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் womensday ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் எல்லாருக்குமே சாப்பாடு. ஸோ அதனால நாங்கள் சாப்பிட்றதுக்காக நடந்து போயிட்டுருக்கோம். வெயிலில் வந்து வீடியோவே எடுக்க முடியல, கண்ணு பயங்கரமாக கூசுச்சு. கேமராவை தூக்குனா போதுங்க, நம்ம பிள்ளைங்க ஓடி வந்துருவாங்க, இதோ வந்துட்டேன் அப்படின்னு. ஸோ ஒரு வழியாக நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இடையில எல்லா சைட் டிஷ்ஷும் ரெடியாக இருக்குது.
நாங்க எல்லாரும் womensday ஸ்பெஷலா அப்பளம் பாயாசத்தோட சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். எங்க மம்மி பரிமாறிட்டு இருக்காங்க. அம்மா ஹாய் சொல்லுங்க.
ஹாய், எல்லாரும் சாப்பிட வாங்கப்பா.
எல்லாரும் சாப்பிட வாங்கப்பா. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேம் என்னன்னா லிசன் அண்ட் ஆக்ஷன். இங்க வந்து நான் பேர் பேரா அவங்க ஒரு அஞ்சு பேரை நான் வந்து நிக்க வச்சிருக்கேன். அஞ்சு டீமா நிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு நான் ஒரு மூணு கமாண்ட் கொடுப்பேன். ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமாண்ட் கொடுப்பேன், டூன்னு சொல்லிட்டு ஒரு கமாண்ட் கொடுப்பேன், த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு கமாண்ட் கொடுப்பேன். ஸோ இந்த மூணு நம்பரையும் நான் ரிப்பீட்டடா மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருப்பேன். One two three, three two one, one three two three அந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருப்பேன். இவங்க ஆக்ஷன்ஸை வந்து கரெக்டா பண்ணணும். ஒருத்தர் அந்த பேர்ல யாராவது ஒருத்தர் மிஸ் மேட்சா பண்ணாலும் அந்த பேரே வந்து அந்த டீமே வந்து அவுட். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். யார் லாஸ்டா வின் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, ஆ எல்லாரும் கேட்டுக்கோங்க. நான் ஒன்னுன்னு சொன்னேன் அப்படின்னா உங்க ஆப்போசிட்ல இருக்கவங்களோட கையில நீங்க வந்துட்டு கிளாப் பண்ணணும். டூன்னு சொன்னேன்னா நீங்க ஒன்ஸ் கிளாப் பண்ணணும். ஒரு தடவை பண்ணா போதும், ஓகேங்களா? டூன்னு சொன்னா நீங்க ஒன்ஸ் கிளாப் பண்ணணும். த்ரீன்னு சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ரொட்டேட் பண்ணணும், சுத்தணும். சோ இந்த அவுட் இந்த கண்டிஷனை வந்து நான் மாத்தி மாத்தி கமெண்ட் பண்ணிட்டே இருப்பேன். சோ யார் தப்பு தப்பா பண்றீங்களோ அவங்க டீமே அவுட். யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணாலும் அந்த டீமே அவுட், ஓகேவா? Okay, ready, start. Three two தப்பு, அவுட். அப்படியே வந்துருக்கா. நீங்க மல்லிகா அக்கா கிட்ட வந்துருக்கா. One three two three one three one.
One three two three. Okay, இவங்க ரெண்டு பேரும் தான் வின் பண்ணிருக்காங்க. இப்போ வந்துட்டு வின் பண்ணவங்களோட ஒரு பேர் மட்டும் எக்ஸ்ட்ராவா இருந்தாங்க. அவங்கள வந்துட்டு விளையாட விட்டுருக்கோம். பார்க்கலாம் எப்படி விளையாடுறாங்கன்னு. Two three one three one two. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா தனியா நின்னு ஜெயிச்சது வந்து மீனா ஆண்டியும் கலையக்காவும். கலையக்காவது இப்பதான் வந்தாங்க. மீனா ஆண்டி கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ வந்து நம்ம பார்க்க போறது செகண்ட் கேம். செகண்ட் கேம் என்ன அப்படின்னா சொன்னதை செய்யு. அதாவது ஒரு லைன் ஃபுல்லா நான் வந்துட்டு ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஒரு ஆறு ஆறு ஏழு பேர் நாங்க நிக்க போறோம். லாஸ்ட்ல நிக்கிறவங்க என்னென்ன பண்றாங்களோ அதை வந்துட்டு அப்படியே ஒருத்தர் ஒருத்தரா மாறி மாறி அந்த ஆக்ஷன் வந்து அப்படியே வந்துட்டே இருக்கும். இப்போ அவங்க பண்ணி காட்டுறதை நான் பண்ணி காட்டணும், நான் பண்ணி காட்டுறதை முன்னாடி இருக்கவங்க பண்ணணும். ஸோ வந்து இது ரெண்டு டீமா ஃபார்ம் பண்ணியிருக்கோம். A one A team A team பின்னு சொல்லி ரெண்டு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த டீம் சிறப்பா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
Start music. Mupas.
ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா நாங்க போட்ட ஸ்டெப் அஞ்சு, ஆனா அது வந்து அப்படியே வேற மாதிரி வேற மாதிரி கன்வெர்ட் ஆகி கடைசியில நாலு தான் வந்துச்சு. ஸோ ஓகே, நாங்க ஏதோ ஓகே நாங்க வந்து ஓரளவு நல்லா பண்ணியிருக்கோம். எங்களை விட அடுத்த டீம் பி வந்து நல்லா பண்றாங்களா எப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆக்சுவலா டீம் ஏ நாங்க, டீம் பியோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு நாங்க எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சுங்க. அஞ்சு ஸ்டெப் மருவி மருவி கடைசி அந்த நெத்தி அடிக்கிறது மட்டும்தான் வந்து நின்னுச்சு. அதுவும் அடுத்தவங்க நெத்தியில இல்ல, அவங்க நெத்தியிலே அடிச்சுக்கிட்டாங்க. இதுல வின்னர் எங்க டீம் தான்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே சொன்னபடி கேளுதான். என்னன்னா எங்கள் அம்மா இப்போதான் கொஞ்சம் ஜஸ்ட் நோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்ட்ரோ பண்ணாங்க. ஸோ எங்கள் அம்மாவோட விளையாடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. அதனால எங்கள் அம்மாவை பிடிச்சி நிற்க வச்சிருக்கோம். எங்கள் அம்மாவோட இந்த இந்த ரவுண்ட் எங்கள் அம்மாவோட எப்படி ஃபன்னாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ம்.
ம். ஆ.
ஆக்சுவலா அந்த அஞ்சு ஸ்டெப்பும் வேற மாதிரி கன்வெர்ட் ஆகி வந்துருச்சுங்க. இதுல இடையில என்ன ஆச்சுன்னா, எக்ஸாம்ல தான் பிட்டி அடிப்பாங்கன்னா எங்க அம்மா எல்லாருக்கும் மேல பயங்கரமா காப்பி எடுத்திருக்காங்க. நாங்க ஆடினதை வந்து இவங்க நைஸா பாத்துருக்காங்க போல. ஏன்னா இவங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்கல்ல, அவங்க கூட கரெக்டா ஆடல, இவங்க எப்படி கரெக்டா ஆடினாங்க? அதான் என்னோட கேள்வி.
ஏன்னா இவங்க பிட்டு அடிச்சுட்டாங்க.
சொல்லுங்க, திரும்பி நைஸா பாத்துருக்காங்க நாங்க ஆடினதை. செஞ்சு காட்டுங்கம்மா திரும்ப அந்த அஞ்சு ஸ்டெப்பையும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா அது, செகண்ட் ஸ்டெப் என்னன்னா அப்படி, தேர்ட் ஸ்டெப் இப்படி, ஃபோர்த் ஸ்டெப் பம்ப் அடிக்கிறது, அஞ்சாவது ஸ்டெப் அப்படி உதறி அப்படி நடந்து வரணும்.
நான் அஞ்சாவது ஸ்டெப் பழைய உதறது.
ஏ அப்ப நான் கரெக்டா அஞ்சு ஸ்டெப் போட்டிருக்கேன்.
இதுதான். இருந்தாலும் இந்த ரவுண்ட் வந்து ஒரு மாதிரி ஃபன்னா சூப்பரா போச்சு. நம்ம நெக்ஸ்ட் கேம் பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது மூணாவது கேம். இந்த கேம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா சிரிச்சா போச்சு. ஒண்ணுமே இல்ல, ரெண்டு ரெண்டு பேரா பேர் பேரா நின்னுக்குவாங்க. ரெண்டு பேர் வாயிலையுமே நல்லா தண்ணி கொடுத்துருவோம், சரிங்களா? சோ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்காம இருக்கணும். யார் ஃபர்ஸ்ட் வந்து அப்படி துப்புறாங்களோ அவங்க தான் வந்துட்டு அவுட். சோ யார் யார் ஃபேஸ் வந்து வாஷ் பேஷன் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஸ்டார்ட்.
இந்த பாட்டு ஓட ஓட அப்படியே எல்லாரோட கண்ணு வாய் உதடு அப்படியே ரசிச்சுக்கோங்க. என்ன விட்டா முத்தம் கொடுத்துருவீங்க போல. துப்புங்க. தென்றல் என்ன அனுமான் மாதிரி வச்சுக்கிற வாய.
டச் பண்ணக்கூடாது. ஆச்சி அவுட்டு.
டைமிங் வந்துட்டு மங்கையக்காவும் தென்றல் என்ன பண்றீங்க? நீங்க ஏன் சுத்தி சுத்தி பாத்தீங்க? ரெண்டு பேரும் மட்டும் தான் பாக்கணும்.
அட பாவிகளா.
அங்க பாரு பின்னாடி ரெண்டு பேரை.
துப்பவே மாட்டேங்கிறாங்க அவங்க.
வின்னர் வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா தான்ப்பா. அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில ஒரு ஆளை தோக்கடிச்சாங்க. எத்தனை பேர் வந்து தண்ணி துப்பாம இருந்தது? வாங்க வாங்க, சித்ராக்கா, கலையக்கா, இவங்க ரெண்டு பேரும் வந்து கணக்குலயே சேர்க்க முடியாது. ஏதாவது ஆக்ஷன் பண்ணுங்கன்னா சில மாதிரி எனக்கு என்ன நின்னுட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் டெர்மினேட்டட் வாங்க. ஃபோர்த் கேம் என்னன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா கப் இன் ரிங். அதாவது அந்த ரிங்குக்குள்ள ரெண்டு கப் வச்சிருப்போம். அதை சுத்தி அந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு செட் ஆஃப் கப்ஸ் வந்து வச்சிருப்போம். இந்த பக்கம் ஒருத்தர் நின்னுக்குவாங்க, இந்த பக்கம் ஒருத்தர் நின்னுக்குவாங்க. ஃபர்ஸ்ட் இங்க இருக்க கப் எடுத்துட்டு போய் அந்த நடுவுல இருக்க கப் மேல வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த சைடு இருக்க ஃபர்ஸ்ட் கப் எடுத்துட்டு வந்து கப் மேல வைக்கணும். சோ இதே மாதிரி மாறி மாறி ரெண்டு பேரும் ஒரே டைம்ல எடுத்து போய் எடுத்து போய் சேர்க்கணும். யார் ஃபர்ஸ்ட் சேர்க்கறாங்களோ அவங்க தான் வின்னர். எல்லாரும் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. Ready start. Chitra Chitra is the winner.
யாரு?
Start. So Kalaiyakka is the winner. Start.
டஃப்பா இருக்குடா, ஒரே மாதிரி போறாங்கடா. ஐயோ, நம்ம தென்றலுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே பாரதி அக்கா தோத்துட்டாங்க.
எனக்கு வேற வேற எங்கேயுமே இல்ல, வீட்லயே இருக்குது. நான் தோக்கணும்னு சொல்லி இங்க இருந்து சொல்லியிருக்கான் என் தங்கச்சி தோத்து போனோம் அப்படின்னு. இப்படி ஒரு அக்காவை பாத்திருக்கீங்களா? Ready start.
தன்வினை தன்னை சுடும். மேடம் மறுபடியும் அவுட் ஆயிட்டாங்க. சோ நம்ம லாஸ்ட் கேமுக்கு வந்துட்டோம். என்னன்னா கண்ணை மூடி கலர் அடி. ரெண்டு பேரும் கண்ணையும் கட்டி கட்டி விட்டுட்டேன். கையில வந்து நாங்க லிப் பாம் கொடுத்துருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் ஒரு கையை யூஸ் பண்ணாம ஒரு கையை மட்டும் யூஸ் பண்ணி மாறி மாறி லிப் பாம் போடணும். கரெக்டா போடுறாங்களா இல்லையான்னு தான் கேம். வாங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஓகே ஸ்டார்ட் போடுங்க. ஓகே போதும் போதும், stop stop stop.
Smile please.
உங்களை லிப் பாம் போட சொன்னா மூக்குக்குள்ள விட்டு ஆட்டிட்டு இருக்கீங்க.
நான் எங்கடா தொட்டு பாக்குறேன்?
ஆ சரி.
ஆ ஓகே ஓகே போதும். அக்கா கண்ணை திறந்து விடுங்க ரெண்டு பேரும். எடுத்துட்டேன். இதுதான் பாரதி அக்கா, பாத்துக்கங்க. யார் தாவாங்கோடையில கடிச்சு வச்சது?
அரை கிலோ லிப் பாம் எடுத்து வச்சிருக்காங்க. ஸ்டார்ட். ஆத்தியே அண்ணாந்து பாக்காதீங்க. குனிங்க குனிங்க ஆத்தி குனிங்க குனிங்க, இன்னும் குனிங்க, நேரா இருங்க. கழட்டி விடுங்க கழட்டி விடுங்க, வாங்க வாங்க. எங்க ரெடி ஸ்டார்ட். ஓகே நிப்பாட்டுங்க போதும்.
வாங்கிறா கடி பண்ணிட்டா.
Ready start. தொடக்கூடாது. வீடியோ மகேக்கா தொடாதீங்க. என்ன
இல்லைன்னா பல்லு அடிச்சுடால.
உன் அழகான திருமுகத்தை காட்டு.
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
ஸோ அவ்வளோதான் மக்களே, ஒரு வழியாக கேம்ஸ் எல்லாமே ரொம்பவே ஃபன்னாக செம்மையாக நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் டான்ஸ் ஆட போகிறோம். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நாலு ஸ்டெப்புங்க. நாங்கள் யாருமே பெரிய டான்சர்ஸ்லாம் கிடையாது. டான்ஸ்னாலே என்னன்னே எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நாலு ஸ்டெப்பை அப்படியே மாறி மாறி போட்டிருக்கோம். ஏன்னா நாங்கள் இதுக்கான எந்த ஒரு ப்ராக்டிஸும் எடுக்கலை, எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் பண்ணலை. எல்லாமே அப்படியே சும்மா ஸ்பாட்டில் பண்ணது தான். ஸோ ஏனோ தானோ தான் இருக்கும். ஸோ பார்த்துட்டு எங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.